மேஷராசி அன்புகளுக்கு ஐந்து வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாங்க. இதனால இந்த ஆனி மாதத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் சந்திக்க போறீங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, அதிக வளர்ச்சி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பெற முடியும். உத்தியோகத்திலையும் சரி, புதிய பொறுப்பு, பதவி இது எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேற போகுதுன்னே சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்கள்ல தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு இந்த வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சுருக்கமா இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். மேச ராசியில அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கியிருக்குது. மேச ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான் தான். வீர தீர செயல்களுக்கு எல்லாமே சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறதால இயல்பாவே உங்களுக்கு வீர தீரங்கள்ல அதிக நம்பிக்கை உடையவங்களாகவும் வீர தீர செயல்கள்ல செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. நீங்க ராசி மண்டலத்தை மனித உடலா உருவகப்படுத்தி பாக்குறப்ப மேஷம் கபாலத்தை குறிக்கக்கூடிய ராசி. மேச ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டிருப்பாங்க. நிமிர்ந்த நேரான நடையும் கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்க இவங்க தான். மற்றவங்களுடைய பார்வைக்கு வெகுளியான தெரிஞ்சாலும் இவங்க நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எல்லா விஷயங்களையுமே கெட்டிக்காரத்தன்மை இவங்க கிட்ட இருக்கும். நினைச்சதை உடனே சாதிக்கணுங்கிற ஒரு துடிப்பு இவங்க கிட்ட இருக்கும். மேசராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட தலையை குறிக்கக்கூடிய ராசியா இருந்தாலும் இதுதான் முதல் ராசி. மேசராசியில பிறந்தவங்க நல்ல வாக்கு சாதனை கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவு இல்லாம மனம் திறந்து பேசக்கூடியவங்களாகவும், அதே மாதிரி தன்னோட அன்பு பாசம் கொண்டவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலுமே பிரதிபலன் பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. செவ்வாய் ஆதிபதியா ஆட்சி செலுத்தக்கூடிய இந்த மேசராசியில சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதால இவங்க எப்போதுமே நான்கு இல்லைன்னா ஐந்து சகோதரர்கள் இடையில பிறந்தவங்களா இருந்தாலுமே இவங்களுடைய அறிவு பலத்தால இவங்க தான் முதன்மையானவங்களா இருப்பாங்க. கலைகள்ல அதிக நாட்டம் கொண்டிருக்கக்கூடிய இவங்க எந்த ஒரு விஷயங்களும் சரி நல்ல கூர்மையான புத்தியோடு செயல்படக்கூடியவங்க. துணிச்சலும் அஞ்சா நெஞ்சத்துக்கு சொந்தக்கார இந்த மேசராசி அன்புகள் தொடர்ந்து நீங்க பழனி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான தவறாது வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதமான பலனை பெற முடியும். தொடர்ந்து மேசராசி அன்புகள் இந்த ஆனி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, எதிரிகளை வீழ்த்தி வெற்றி கொடி நாட்டக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் மக்களுடைய பேரும் புகழும் பெற போறீங்க. பொது சேவையில ஈடுபடுறது மூலமா மக்கள் மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். வீடுமான வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அற்புதமா அமைஞ்சிருக்குது. எதிர்காலத்துக்கு தேவையான வாய்ப்புகளை நீங்க இப்போதே முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. பிள்ளைகளோட படிப்புக்காக கொஞ்சம் இந்த காலகட்டத்துல செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் கூடவே அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாவே வரம் தேடிட்டு வரவங்களா இருந்தா உங்களுக்கு திருமண யோகம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மனசுக்கு ஏத்த மனையாள் கிடைக்க போகிறான்னு சொல்லக்கூடும். ஒப்பந்த அடிப்படையில கூட நீங்க வெளிநாடு போறதுக்கு உங்களுக்கு யோகம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு போறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான பல வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலகட்டம். ரொம்ப காலமாவே பிரச்சனை கொடுத்துருந்த நோய் தொல்லை கூட இப்ப அதுல இருந்து விடுபடுவீங்க.
திருச்செந்தூர் முருகனை தொடர்ந்து தவறாம வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வுல பல அற்புதமான மாற்றம் அந்த திருச்செந்தூர் முருகன் அருளால் கிடைக்கும். நவகிரகங்க நாயகர்ல முதல்வரா சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியில இப்ப மூன்றாம் இடத்துல இருக்கிறதால எத்தனை இடையூறு வந்தாலும் சரி நீங்க எடுக்கக்கூடிய வேலையை செஞ்சு முடிக்காம இருக்க மாட்டீங்க. சந்திரனோட நகர்வு மிக சிறப்பான பலனை கொண்டு வந்து தரக்கூடிய காலத்துல அமைஞ்சிருக்குது. போட்டி பந்தயங்க கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பல வகையில வெற்றி கொண்டு வந்து தரும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதால ரொம்ப நாளாவே பதிவு செய்யாம இருக்கக்கூடிய நிலத்தை கூட பத்திரம் போடக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. கெட்டிக்காரத்தனமா நீங்க காரியம் செய்யலனா கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க கொஞ்சம் சாமர்த்தியங்கிறது அவசியம். இந்த வார இறுதியிலிருந்தே வக்கர நிவர்த்தி அடையிறதால அரசாங்க வேலை பார்க்கறவங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால திருமணங்கள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமான யோகம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப கசப்பு உருவாகலாம். அதனால நீங்க பேச்சுல நிதானமா இருக்கிறதும் ஈகோ பார்க்காம இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போயிட்டு வாங்க, உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு விறுவிறுப்போடு பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். பல வகையிலும் நீங்க சுறுசுறுப்போடு செயல்பட போறீங்க. இதனால ஆதாயமான பலனும் பெற போறீங்க. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. யோசிச்சு பார்த்து பத்திரங்களை கையெழுத்து போடுறதுதான் இந்த காலகட்டத்துல அவசியம். இறை வழிபாட்டுல மனதை தொடர்ந்து செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்கள்ல விழிப்புணர்ச்சியோட இருந்துட்டு வாங்க. மேசராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா இந்த ஆனி மாதங்கள்ல எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரதகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாயும் ஞான மோட்சக்காரகன் சொல்லக்கூடிய கேது இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் நட்சத்திரநாதன் ஆறுல சஞ்சரிக்கிறதோட குருவோட பார்வையும் அங்க பதி இருக்கிறதால பல பிரச்சனைகள் விலகி ஓட ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். உடல் நிலையில கூட ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம், தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்துட்டு வந்த பல சிக்கல்கள் நீங்க போகுது. போட்டியாளர் கூட இங்க இனி உங்களை விட்டு விலகி போவாங்க. வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக தான் முடியும். லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் தொழில்ல பல வகையிலும் உங்களுக்கு விருத்தி அடைய வைப்பாரு. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியாகும்னாலுமே வாரத்தோட முன்பகுதியில சனி வக்கரம் அடைகிறதால தொடர்ந்து நீங்க தொழில அக்கறை செலுத்திட்டு வரதான் நல்லது. எந்த அளவுக்கு தொழில கவனம் செலுத்திட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். தனஸ்தான உருவால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் வாச்சிருக்குது. நினைச்ச காரியத்தை நினைச்சபடியே செய்ய முடியும் உங்களால. குடும்பத்துல இனி அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் உயரப்போகுது. தொழில் விருத்தி அடைய போகுது. வேலைக்காக முயற்சிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்களுடைய எண்ணம் நிறைவேறும். அஷ்டம ஜீவனஸ்தானத்துல குருவோட பார்வை உண்டாகி இருக்கிறதால செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட புதுசா ஒப்பந்தம் வந்து சேரும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கோட இருக்க போறீங்க. விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு வளமா மாத்திக்கொள்ள முடியும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் தைரியக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் பல வகையிலும் நல்ல யோகமான பலனை கொண்டு வந்து தரப்போகுதுன்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட மாதம்னு நம்மளால சொல்ல முடியும்.
ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல மூன்றாம் இடத்துல சூரியனோட சஞ்சாரங்கிறது நீங்க மேற்கொள்ளக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் சரி அது வெற்றியில தான் போய் முடியும். அரசு வழி செயல்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொண்டு வந்து சே தரக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் பல சங்கடங்களுக்கு ஆளாகி வந்திருப்பீங்க. இனி அந்த நிலைமை எல்லாமே மாறும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்க்க இடங்கள்ல இடமாற்றம், பதவி உயர்வு வந்து சேரும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்க செல்வாக்கோட இனி இருக்க போறீங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்த்த லாபங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சி கூட வெற்றியாகும். உடல் நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு விலகி ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுது. இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு கூட இனி வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையோட ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகரிக்கும். கூடவே நீங்க கொஞ்சம் நிதானத்தோட கடைபிடிக்கிறதும் குடும்ப வாழ்க்கையில பொறுமையை கடைபிடிச்சிட்டு வரதுன்னுவாங்க. கோபமான வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. கூடவே உங்களுக்கு இந்த மாசம் பொன் பொருள் சேர்க்கை அமைஞ்சிருக்குது. அதனால உங்க மனசுல பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருந்தா அதை உடனடியா செயல்படுத்துறது நல்லது. விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்து நெருக்கடிகள் குறையும். பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க வேலை பார்க்குற இடத்துல செல்வாக்கு அதிகரிக்க போகுது. பண வரவு கூட நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு தான் இருக்கும். தொடர்ந்து நீங்க காளி தேவியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தொல்லைங்கிறது விலகி ஓடும். நன்மைகள் வரிசையா உண்டாகும். கார்த்திகை ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு ஆத்ம காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வீரிய காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இவங்களுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க எங்க இருந்தாலுமே அங்க ஒரு தனிப்பட்ட செல்வாக்கோட தான் இருப்பீங்க. இந்த ஆனி மாசம் நட்சத்திரநாதன் சூரியன் சாதகமான நிலையில செஞ்சிருக்கிறதால இது வரைக்கும் பல நெருக்கடிகளை சந்திச்சு வந்தவங்களுக்கு இனி நன்மைகளை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான். நினைச்சது எல்லாமே நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது வரைக்கும் பல நெருக்கடிகள் சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இனி விலகி போகும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட மக்களுடைய செல்வாக்கோட திகழ போறீங்க. ஒரு சிலருக்கு புதுசா பொறுப்பு வந்து சேரும். வேலைக்காக முயற்சிக்கக்கூடியவங்களா இருந்தா வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரக்கூடிய காலகட்டம். சனியோட பார்வை ராசி அஷ்டம ஸ்தானத்துல இருக்கிறதால பல சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நிலையில ஜூன் பத்தொன்பதுக்கு அப்புறமா சனி வக்கரம் அடையிறதால இனி உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். கூடவே உங்களுக்கு மக்களோட மத்தியில செல்வாக்கு மேம்படும். குடும்ப வகையிலுமே உங்ககிட்ட மதிப்புங்கிறது அதிகரிக்கும். ஆறாம் இடத்துக்கு குரு பகவானோட பார்வையும் அங்கே கேதுவோட சஞ்சாரமும் இருக்கிறதால இனி ஆரோக்கியத்துக்கு எந்த பாதிப்புமே இல்லை. ஆரோக்கியம் தொடர்ந்து அதிகரிக்கும். துணிச்சலா செயல்படுங்க, வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் இனி விலகி போகும். தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுது. விளைபொருளுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விலையும் கிடைக்கும். கூடவே பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. அதிகால நேரத்துல சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு இந்த காலகட்டங்களை சிறப்பாக்கிக்க முடியும்.
இனி இந்த ஆனி மாதங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் சந்திக்க போறீங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, அதுங்க உங்களுடைய துறையில அதிக வளர்ச்சி உங்களால பெற முடியும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பணியிடத்துல புதுசா பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலையில புதிய வாய்ப்பு அமையும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். புதிய உத்திகளை பயன்படுத்துறதால ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல லாபத்தையும் பெற போறீங்க. ஆரோக்கியம் கூட இனி நல்ல நிலைமையில தான் இருக்கும். ஓம் ஆதித்யாய நமகங்கிற மந்திரத்தை தினமும் பத்தொன்பது முறையாவது சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்வு சுபிட்சம் அடையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.